கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு மூன்று மூன்று இரண்டு. பெயர் ஆதித்தியக் கண்ணன். V I P. படிப்பு M B B S in AIIMS, M D Dermatology, final year in B H U. வயது இருபத்தெட்டு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். ஓதாளன் குலம். பரிகார செவ்வாய் ஜாதகம். சிம்மம் ராசி, பூரம் நட்சத்திரம். தொழில் விவரம்: மருத்துவர், M B B S in AIIMS, M D Dermatology final year in B H U. மாத வருமானம் ஒரு லட்சத்து பத்தாயிரம். சொத்து விபரம்: பங்களா வீடு, சைட் இருபது சென்ட், காம்ப்ளக்ஸ் வாடகை. எதிர்பார்ப்பு: பிஜி மருத்துவர் varan, சுத்த ஜாதகம் பொருந்தும். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு மூன்று மூன்று இரண்டு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.